பாக்கியலட்சுமி தொடரில் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த ஆர்டரை எப்படி முடிக்கிறதுன்னு குழம்பி இருக்கிற பாக்கியாவிற்கு கோபி ஹெல்ப் உதவிக்கரம் நீட்டுறாரு. முதல்ல ஏற்க மறுத்த பாக்கியா வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிறாங்க. ராதிகா கொடுத்த ஹெல்ப்பை வேணான்னு சொல்கிற அவங்க கோபியோட ஹெல்ப் ஏற்றுக்கிறதுனால ராதிகா கொஞ்சம் பாக்கியா மேலே ஒரு அதிருப்தியோடு இருக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டு வேலை வேகமாக நடக்குது. அங்கே கொடுத்த ஆர்டரெல்லாம் கோபி ரெஸ்டாரண்ட்டோட ஊழியர்களும் சேர்ந்து பணி செய்கிறதுனால வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா வேலையும் பம்பரமாக சுற்றி வேலை செய்கிறாங்க பாக்கியா. அதை பார்க்குற கோ கோபி ஈஸ்வரிக்கிட்ட பாக்கியாவை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. உனக்கு இப்போத்தான் தெரியுமா, இதுக்கு முன்னாடிலாம் தெரியாதா? வீட்லேயும் பாக்கியா அப்படித்தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் இப்போத்தான் நேரில் நான் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு ஆளுக்கிட்டையும் போய் அது செய்யுங்க இது செய்யுங்கன்னு ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறா அப்படின்னு கோபி புகழ்ந்து பேசுகிறாரு. வேலையை வேகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க பாக்கியா. முன்னொரு பக்கம் எழிலும் அமிர்தாவும் ஹெல்ப் பண்ணுறாங்க, காய்கறிலாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜசேகர் சார் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது. டிஷ்ஷில் எக்ஸ்ட்ரா கோலா உருண்டையை சேர்க்க சொல்லி ஆர்டர் வருது. திடீர்னு வந்ததுனால மட்டன் வாங்கணும், இது எவ்வளோ மட்டன் எப்படி கிடைக்கும், ஒரு இலைக்கு மூணு நாளும் ஆயிரத்தி ஐநூறு உருண்டை தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. வாழைப்பூவில் செய்யலான்னு யோசிக்கும் போது அது வேலை அதிகம், அதை க்ளீன் பண்ணி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், அவ்வளோ வாழைப்பூவும் உடனே கிடைக்காது. பிறகு யோசிக்கிற பாக்கியா சோயாவில் செஞ்சிடலான்னு முடிவு பண்ணி பட்டுன்னு போகிறாங்க. அதை கேட்குற பார்க்குற ப கோபி ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இவ்வளோ பெரிய விஷயத்தை கடகடன்னு பேசி உடனே முடிவு எடுத்துகிட்டு வேலையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறா. பார்க்கவே ரொம்ப அதிசயமாக இருக்குன்னு ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாரு. என்கிட்ட இதேமாதிரி விஷயம்லாம் வந்துச்சுன்னா இதை சொல்யூஷன் பண்ணுறதுக்கே எனக்கு அரை நாள் ஆகிருக்கும். ஆனால் அது பாக்கியா அஞ்சு நிமிஷத்தில் முடிவு முடிவு எடுத்துகிட்டு பட்டுன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டா பாரும்மா அப்படின்னு ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாரு. பட் பட்டுன்னு எல்லா வேலையும் முடித்து ராஜசேகர் வந்து வராரு. வர்றவங்களை வரவேற்கிறாங்க. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு சார், சாம்பிள் பாருங்க பார்க்க சொல்லி பாக்கியா கொடுக்குறாங்க. சாப்பிட்டு பார்க்குற ராஜசேகர் நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கும்போது ஒவ்வொரு தடவையும் டிஷ் டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கிட்டே போயிட்டுருக்குன்னு சந்தோஷமாக.